வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss மார்னிங் ஆக்டிவிட்டியே தரமான சம்பவமா இருக்குது அப்படின்றதான். அதாவது இந்த ஒரு விஷயங்கள்ல வெடிச்சிருக்கிறது என்ன அப்படின்னா ரியாலிட்டியா இல்ல உண்மைகளா அப்படின்னு பார்க்கும்போது அது எதுவுமே கிடையாது. வெடிச்சது வந்து வெறும் வன்மங்கள் மட்டும்தான். இதனால தப்பிச்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மையா திருட்டுத்தனம் பண்ணக்கூடிய கேடிங்கள்லாம் தப்பிச்சிருச்சு அப்படின்றத நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு டாஸ்க கொடுத்தா டாஸ்க்குக்கான ரியாலிட்டியா பண்ண மாட்டீங்களா? அன்னைக்கு அவன் சொல்லிட்டான், அதனால நான் வன்மத்துல கக்குறேன், அதனால அவன் மேல வேணும்னே பழிய தூக்கி போடுறேன்னு தான் போடுவீங்களா? இது எதுக்குடா அந்த ஒரு பொழப்பு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏமா பவி, நீ என்னெல்லாம் நாடகமாடி விஜேஎஸ் கிட்ட நான் அப்படிலாம் இல்ல, நான் இன்னசென்ட்னு கதறி நாளுக்கு நாள் உன் வன்மம் இப்படி கக்குறியே, அது எப்படிமா இப்படி இதுக்குதான் இவ்ளோ நாடகம் அண்ணியா நல்லவ குட் சோல்ன்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்தது அப்படின்னே சொன்னான். ஏன்னா நேத்து அவர் நாமினேஷன்ல பவிய சொல்லிட்டாரு, இன்னும் ஓபன் அப் ஆகல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. சோ அந்த வன்மத்தை இப்ப கக்கணுன்றக்காண்டியே கக்குன மாதிரிதான் இருந்தது இன்னைக்கு பவி பண்ண ஒரு சில விஷயங்கள். இன்னொன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா மஞ்சரிக்கும் சௌந்தர்யாக்குமான அந்த ஒரு கோல்டு வார்னு கூட சொல்ல முடியாது, அது பயங்கரமான ஒரு வார் தான் அது. ஏன்னா அது கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்றே பார்க்க முடியாது. டாஸ்க் என்ன, கா இந்த வீட்டுல வேலை செய்யாம ஓபி அடிக்கிறது யாரு, இல்லைன்னா வந்து உண்மையாவே வேலை செய்யறவங்க யாரு அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. சோ அப்ப அதுல வந்து ஓபில முதல்ல யார் யார் வராங்கன்னா சேனல் சைட்ல இருந்து யாரை காட்டுறாங்கன்னா சாட்சனாவை தான் காட்டுறாங்க. உண்மையாவே அது எந்த வேலையும் செய்யாம சும்மா குழந்தைன்னு ஓபி அடிச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு திரியறதா நம்ம எல்லாருமே பாத்துக்கிட்டு இருக்கோம். இன்னொன்னு என்னன்னா தர்ஷிகா, இவங்களுக்கு Ranav மேல வர வர என்ன வன்மோன்றது எனக்கு தெரியல. ஒரு நேரம் Ranav குட் சோலு அப்படி இப்படி உன்னை நான் ப்ரொடெக்ட் பண்ணுவேன், உன்னை நான் சேவ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சம்மந்தமே இல்ல Ranav தான் இந்த வீட்டுல செய்யறேன்றாங்க. ஏன்னா டேய் போன வாரம் பாத்திரத்தை தேய் தேயின்னு தேய்ச்சது அந்த மனுஷன் தானடா, எப்படிடா மனசாட்சி இல்லாம பேசுற அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சோ தர்ஷிகா ரொம்ப அழகா நீ அனலைஸ் பண்றமா, உன் வன்மை கூட நீங்க தெளிவா தெரியாது. அதாவது நட்புக்கும் நட்புக்கும் பயங்கரமான வன்மங்கள் எப்படி இருக்குதுன்றதான் நம்ம இதுல வந்து பார்க்க முடியுதுன்றது. ரெண்டாவது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அஹ் Manjari. இவங்க வந்து யார சொல்றாங்க அப்படின்னா எப்பவுமே வேலை செய்யறேன் அப்படின்ற மாதிரி அங்கங்க சொல்லிட்டு செய்யாம இருக்கிறது யாரு அப்படின்னா சவுண்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க கிச்சன்ல இருந்தப்பவும் நல்லாதான் செஞ்சிட்டு இருந்தாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது என்ன அப்படின்னா ஓபி அடிக்கிறது அப்படின்றத தாண்டி அந்த சர்ஜன் வேலைக்குமே அவங்கதான் சுத்தி சுத்தி எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்கன்றது தெரியும். அதுவும் ஒரு விதமான வேலை. சோ அதுக்கு த- நம்ம சவுண்டோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும், அதே மாதிரி அந்த மூஞ்சி ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பழைய மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றதா. சோ அந்த ஒரு விஷயங்கள். அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சௌந்தர்யா வராங்க. அவங்க யாரு சொல்றாங்கன்னா Manjari. இது கரெக்டான, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு bigg boss வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து இன்னும் Manjari எந்த வேலையுமே செஞ்சு நான் பார்க்கல. அங்கங்க சண்டை போடுறாங்களே தவிர இவங்க நீங்க என்னைக்கா வேலை செஞ்சு பாத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இல்லவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா குக்கிங் டீமுக்கு போறதுக்கே கதறாங்க, வெஷல் வாஷிங் போறதுக்கும் கதறாங்க. அது இந்த தடவை செலெக்ஷன் அப்போதான் தெரிஞ்சுது அப்படின்றது. மத்தபடி போல்டு நல்லா அடிச்சு ஆடுறாங்க, அதெல்லாம் வந்து கேமா இந்த வீட்டுக்குள்ள அதுவும் ஒரு வேலை தானே, அப்ப அதை செய்யணும்ல அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு அவங்க செய்யல அப்படின்ற ஒரு பாயிண்ட் அதை சவுண்ட் கரெக்டா சொன்னாங்கன்ற மாதிரி நான் வந்து பாக்குறேன்.
அடுத்தது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளோட அஹ் பவித்ரா அவர்கள் வராங்க. அவங்கதான் பெரிய ஞானியாச்சு, அவங்களுக்கு தான் என்ன தெரியும், அவங்க ஒரு இன்னசென்ட் இல்லையா. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா Manjari யை தான் சொல்றாங்க. ஆனா அதுக்கு சொன்ன காரணம் பாருங்க. ஆஹ் இவங்க வந்து யாரு, நம்மளோட முத்து ஒரு லைன் போடுறாராமா, அந்த லைனுக்கு பின்னாடியே வந்து Manjari வந்து எந்த வேலையும் செய்யாம அவர் அவர் செய்யற வேலைக்கு பின்னாடி நான் செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரி போறாங்க. ஏடா டேய், இது வரைக்கும் Manjari யும் முத்துவும் எந்த டீம்லடா ஒன்னா இருந்தாங்க? அவர் வேலை செஞ்சாரா, அவர் போட்ட கோட்ல பின்ன. அப்ப முத்து தரமா கேக்குறாரு, எந்த வேலையை நீங்க சொல்றீங்க? இங்க வீட்டுல கேட்டது வீட்டு வேலைகளை தான் bigg boss கேட்டார், கரெக்டா? இந்த அம்மா வந்து சொல்ற வன்மத்தை பாருங்க. நேத்து அங்க சொல்லிட்டாங்க, அந்த வன்மத்தை இந்த இடத்துல கக்குறாங்க. புரியுதா? கேட்ட வேலை ஒண்ணு, இந்த அம்மா சொல்ற பதில் ஒண்ணு. இத வச்சுக்கிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. இப்போ என்னன்னா நம்ம எல்லாரும் ஒத்துக்கணும், பவி இன்னசென்ட்ரா, தயவு செய்து யாரும் மாத்திக்கிட்டு சொல்லிடாதீங்க. பவி வந்து யாரு? இன்னசென்ட். அவங்களுக்கு கேம் பிளே எல்லாம் அப்படி தந்திரமா ஸ்ட்ராட்டஜிக்கல் எல்லாம் விளையாட தெரியாது. அவங்களுக்கு வன்மோன்ற ஒரு விஷயம் சுத்தமா தெரியாது. அவங்களோட ரியாலிட்டியே அதுதான். அவங்களோட ஃப்ரெண்டு தர்ஷிகா கூட சொம்பு தூக்குவாங்க, உன்னோட உன்னையோட ரியாலிட்டி தெரியல, நீ ஒரு கோமாளின்னு எவனுக்கும் தெரியல, விடு பவி அப்படின்ற மாதிரி கதறுவாங்க. அதுதான் நம்ம வ- பவித்ராவோட ரியாலிட்டி, அறிவாளித்தனம் எல்லாமே அதுதான் அப்படின்றத தயவு செய்து பாத்துக்கோ மக்களே. சோ மொத்தத்துல இவனுங்க எல்லாரும் முத்து கேம் ஆடக்கூடாது, முத்துவாலதான் எல்லாம் நடக்குதுன்றத இவனுங்களே அங்கங்க ப்ரூவ் பண்ணி வைக்கிறாங்கன்றத நம்மளால பார்க்க முடியுது. ஏத்து கேள்வி கேட்டா என்னப்பா என்னப்பா அறிவு இருந்தா சொல்லுப்பா முதல்ல அப்படின்ற மாதிரி இருந்தது. சோ இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல தட்டி விடுங்க மக்களே.